வி அக்ரோடெக் நிறுவனம் அடைக்காய் இயந்திர உபகரணங்கள் துறையில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய புதிய மாதிரிகளை தொடர்ந்து அறிமுகப்படுத்தி வருகிறது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட புதிய மாதிரிகள் நவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டு, குறைந்த உழைப்பில் அதிக உற்பத்தி பெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்கள் மூலம் அடைக்காய் சிப்பை நீக்குவது, சுத்தம் செய்தல் மற்றும் வகைப்படுத்துதல் போன்ற கடினமான பணிகள் எளிதாக முடிகின்றன. வலுவான வடிவமைப்பு, குறைந்த பராமரிப்பு செலவு மற்றும் நீண்ட ஆயுட்காலம் ஆகியவை இதன் முக்கிய அம்சங்களாகும். கறை படியாத எஃகில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தயாரிக்கப்பட்டிருப்பதால் ஜங்கு பிடிக்காது. மின்சாரம் மற்றும் டீசல் மாதிரிகளில் கிடைப்பதால் அனைத்து சூழ்நிலைகளிலும் பயன்படுத்தலாம். புதிய மாதிரியின் வேகம் மற்றும் துல்லியம் விவசாயிகளுக்கு நேரத்தை சேமித்து, உற்பத்தித் திறனை உயர்த்த உதவுகிறது. கைவேலை சார்பை குறைப்பதுடன், சந்தைக்கு உயர்ந்த தரமான அடைக்காயை வழங்குவதிலும் பெரிதும் பயன்படுகிறது.